சிங்கப்பூர் திராவிட செல்வம் அவர்களுக்கு வணக்கம். இசை மனித குலத்தை ஆட்டி வைக்கும் மகுடி, மூளையில் இறந்து போன செல்களை புதுப்பிக்கும் மருத்துவம். இசை மனிதனை வசப்படுத்தும். இசையால் வசமாகா இதயம் எது? இசை கேட்டால் புவி அசைந்தாடும். இசை காதலை வளர்க்கும். இசையினில் மயங்கியே இன்புறும் அன்பேவா, ஈடிலா உன்னையே என் மனம் நாடுதே. ஐயா அவர்களின் பாட்டு. இசை வீரத்தை போற்றும். போர்க்களத்தில் இசை வாத்தியங்கள் முழங்கப்படும். இசை தோல்வியையும் சோகமாக சித்தரிக்கும். இசை அன்பை உறவை வளர்க்கும். பாசமலர் படப்பாடல்கள் எடுத்துக்காட்டு. இந்த சுவைகளை எல்லாம் TMS ஐயா அவர்கள் பக்குவமாக பாடல்களிலே கொண்டு வந்திருப்பார். எங்கே நான் வாழ்ந்தாலும் என்னுயிரோ பாடலிலே. ஆம், அவரது பாடல்கள் அவரது உருவத்தை நம் கண்முன்னே கொண்டு வந்து விடுகிறது. அவரது உயிர் இசையில் வாழ்கிறது. TMS ஐயாவின் உயிரோட்டமுள்ள பாடல்களை சிங்கப்பூர் திராவிட செல்வம் பகிர்ந்து வருகிறார். நீண்ட ஆயுள், நிலைத்த புகழுடன் வாழ்க. அன்பன் பி. Kanaka Chidambaram, Gobichettipalayam, Erode மாவட்டம்.